இலங்கையில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலின் பிறகு புதிய ஜனாதிபதியாக பொறுப்பேற்றவர் அதிரடி மாற்றங்களும் அதிரடி சட்டங்களையும் நடைமுறைப்படுத்தி வருகிறார். அவற்றின் சில தொகுப்புகள். புதிதாக இருபத்தி மூன்று புதிய சட்டங்கள் நிறுவப்பட்டிருக்கிறது. அவை அனைத்து குற்றவாளிகளாக கருதப்பட்ட முப்பது நபர்களின் பெயர் பட்டியல்கள் இலங்கை விமான நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள். அவர்கள் எக்காரணத்தை கொண்டும் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல கூடாது என்ற நோக்கத்திற்காக அவர்களின் பெயர் பட்டியல்கள் விமான நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. விடயம் என்னவென்றால், நாதியற்று கிடக்கும் பல்லாயிரக்கணக்கான கார்கள். ஜனாதிபதியால் அறிவிக்கப்பட்டிருக்கும் புதிய மாற்றத்திற்கான இருபத்தி மூணு விடயங்கள். அதில் முதலாவதாக எனக்கு பிடிச்சிருந்ததே அந்த அவருடைய முதலாவது திட்டம், அரசியல் செல்வாக்கு இல்லாமல் காவல்துறை, சட்டத்துறை மற்றும் நீதிமன்றங்கள் சுத்தமாக மாற்றம் ஒரு சட்டம். நல்லா இருக்குல்ல? எல்லாட்டையும் அவன் இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ணிட்டு இவர் எனக்கு தெரிஞ்சவர், அவர் எனக்கு தெரிஞ்சவர் போவானுங்க. இனிமேல் அது நடக்காது. ரெண்டாவது, மோசடி வழக்குகளை விசாரிக்க மூன்று அமர்வு சிறப்பு நீதிமன்றம். இதுவும் நல்லா இருக்கு. அடுத்தது, ஜனாதிபதியின் பட்ஜெட் ஐம்பது சதவீதம் குறைப்பு. அரசாங்க அதிகாரிகள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அதிக எரிபொருள் பாவனை வாகனங்கள் மறுக்கப்படும். இதுவும் சூப்பரா இருக்கு. வைக்கிறாயா அப்ப எல்லாத்துக்கும். எம்பிக்கள் தங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சிக்கு மாறுவதை தடுக்கப்படும். அவன் அப்பப்ப பச்சை வண்டி மாதிரி மாறுறதெல்லாம் இனிமேல் முடியாது. இருபத்தைந்து அமைச்சகங்கள் மட்டுமே நிறுவப்படும். இருபத்தைந்து அமைச்சகங்களில் கீழ் வரும் அனைத்து துறைகளுக்கும் அணிகள் ஒதுக்கப்படும். புதிய சிறு மற்றும் நடுத்தர தொழில் தொடங்குவதற்கான மேம்பாட்டு வங்கிகள் அமைக்கப்படும். எனக்கு இந்த பாயிண்ட் நல்லா பிடிச்சிருக்கு. வெளிநாட்டு சுற்றுப்பயணங்களின் போது குடும்பங்களுக்கு இடமளிக்கப்பட மாட்டாது. அதாவது பொலிட்டிஷியன் அவங்க வந்து வெளிநாட்டு சுற்றுலா, வெளிநாட்டுக்கு எதுக்காசும் போனாங்கன்னா குடும்பத்தையே கூட்டிட்டு போறது. எவன் செலவுல, எவன் காசுல கூட்டிட்டு போறது? எங்க வரி பணத்துல தானே கூட்டிட்டு போறீங்க. இனிமேல் அதுக்கு வச்சுட்டான ஆப்பு. அடுத்தது, உணவுப் பொருட்கள், சுகாதாரத்துறை சேவைகள் மற்றும் கல்வி புத்தகங்களுக்கு வரி விலக்கு அளிக்கப்படும். இதுவும் நல்லா இருக்கு.
அடுத்தது முப்பத்தி ஆறு சதவீதம் முதல் இருபத்தி நான்கு சதவீதம் வரி செலுத்துவது கட்டாயமாக்கப்படும். கண்டிப்பா நம்ம வந்து வரி செலுத்தியே ஆகணும். ஏன்னா நம்ம வரி செலுத்தினாதான் ஒரு நாடு வந்து செழிப்பா வளரும், அரசாங்கமும் ரன் பண்ண முடியும். அரசாங்க துறைகளில் தலைவர்கள், தூதுவர்கள் போன்றவர்களின் நியாமனங்கள் தகுதியின் அடிப்படையில் மட்டுமே வழங்கப்படும். இதுதான் எனக்கு சூப்பரா பிடிச்சிருக்கு. குவாலிஃபிகேஷனே இல்லாதவன்லாம் ஒரு ஒரு போஸ்டிங்ல இருப்பான். Sirlanka வில் நான் பார்த்துருக்கேன், குவாலிஃபிகேஷனே இல்லாதவன் ஒரு சேர்ல இருந்துட்டு நல்ல ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கிறவனை போட்டு பாடா படுத்திக்கிட்டு இருப்பானுங்க. இனிமேல் அதுக்கும் ஆப்பு. உள்நாட்டு மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களின் சேவைகளுக்கான புதிய சந்தைகள் மூலம் டாலர் வரவை மேம்படுத்தும் தூதுவர்கள் நியமிக்கப்படுவார்கள். மகசூலை அதிகரிக்க மீன்பிடி தொழிலுக்கான புதிய தொழில்நுட்பம் அதிகரிக்கப்படும். இதுவும் நல்லா இருக்கு. எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மீட்டெடுக்கப்படும். ஆர் அண்ட் டி வழங்கும் வெவ்வேறு மண் இடங்களின்படி சந்தை தேவைகளுக்கு ஏற்பட்ட விவசாயிகள் சாகுபடிகள் செய்ய வேண்டும். இது வந்து இதுவும் சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்கவுங்க மண் வள சோர்ஸை பொறுத்து தான் அவங்கவுங்க அந்தந்த இதுக்கான விவசாயத்தை செய்யணும் அப்படின்றது. அடுத்தது, குறைந்தபட்ச செலவில் குளிர் அறைகள், உரங்கள் மற்றும் பயன்பாடும் போன்ற பாதுகாப்பு முறைகள் வழங்கப்படும். அதாவது அக்ரிகல்ச்சர் பேசிக்கா இந்த இது வந்திருக்கு, அதுவும் நல்லா இருக்கு. அடுத்தது, பொருளாதாரத்தை எளிதாக கல்விக் கொள்கைகள் மாற்றங்கள் செய்யப்படும். என்ன சொல்ல வராங்கன்னா, பொருளாதாரத்தின் பொருளாதாரத்தை எளிதாக எளிதாக்க கல்விக் கொள்கைகளில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்படும். அடுத்தது, தகவல் தொழில்நுட்ப சந்தையை கைப்பற்ற திட்டங்கள் ஏற்படுத்தப்படும். இது மாதிரிக்க ஒரு இருபத்தி மூணு புதிய புதிய சட்டங்களை புதிய ஜனாதிபதி வந்து அதிரடியா அறிவிச்சிருக்காரு. அதாவது முதல் முதல்வன் திரைப்படத்துல அவர் பதவியேற்று இருபத்தி நான்கு மணித்தியாலத்துல இவ்வளோ இந்த இருபத்தி மூணு சட்டங்களையுமே வந்து அறிவிச்சிருக்கிறாரு. அறிவிச்சு இதெல்லாமே ஒண்ணு ஒண்ணா இப்ப செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, நம்ம வந்து ஒரு நீண்ட காலத்துக்கு முதல்ல முதல்வன் திரைப்படத்துல அர்ஜுன் வந்து அப்படிதான் ஒன் டே சிஎம் ஆனதும் அவ்வளத்தையுமே கிளியர் பண்ணுவார், சொசைட்டில இருக்கிற கரப்ஷன் எல்லாத்தையுமே.
Foi lá?
So அந்த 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 இதுல வந்து இவர் செய்யறாரு. பட் நல்லா இருக்கும். அதாவது இந்த இந்த
Pegou?
இவர் போட்டிருக்க இந்த இருபத்தி மூணு சட்டங்களும் முறைப்படி கடைபிடிக்கப்படுமாயின் நாட்டினுடைய வளர்ச்சி மேலோங்கி செல்லும்.
Isso foi você? Hã? Isso um e-mail. Ah,
இது மட்டும் இல்லாம இன்னொரு புதிய விஷயமும் இலங்கையில் நேற்றைய தினம் நடைபெற்றிருக்கு. அதாவது அது என்னண்டா, அதனுடைய காணொலியை நான் வந்து உங்களுக்கு சும்மா ஒரு சின்ன விஷுவலா வைக்கிறேன்.
já
அதாவது எனக்கு நேரடியா வரல, நான் சில இதுகள்ல இருந்து தான் எடுத்தேன். எடுத்து அதை உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கிறேன் பாருங்க.
Tá no
அதாவது நம்ம பார்க்கக்கூடியது இந்த வாகனங்கள் எல்லாமே பழைய அமைச்சு, பழைய மந்திரிமார்கள், பழைய எம்பிக்கள், பழைய பழைய அரசாங்கத்தில் பணிபுரிந்தவர்களுடைய வாகனங்கள். இந்த வாகனங்கள் பெரும்பாலும் நூற்றுக்கணக்கான வாகனங்கள். இது என்ன அனைத்து வாகனங்களுமே பாருங்களேன், எவ்வளவு எவ்வளவு விலை மதிப்புக்கூடிய வாகனங்கள். ஆஹ் இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஆறா ஆறாயிரம் சம்திங் அறுபதாயிரம் வாகனங்கள் பழைய அரசியல்வாதிகளிடம் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகிறது. இவை அனைத்துமே ஒப்படைக்கப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி அவர்களின் உத்தரவு. ஆகவே இந்த வாகனங்களை கொண்டு வந்து நிறுத்திவிட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த வாகனத்தின் உரிமையாளர்கள் யார் என்று தெரியவில்லை, எந்த எம்பி என்று தெரியவில்லை. ஆனால் முழு முற்றுமுழுதுமாக தெரிகிறது, இவை அனைத்துமே அரசியல்வாதிகளினுடைய வாகனங்கள். ஒவ்வொரு வாகனத்தினுடைய மாடலை பாருங்கள், ஒவ்வொரு வாகனத்தினுடைய சொகுசு தன்மைகளையும் அது எவ்வளவு விலை உயர்ந்த வாகனங்களாக இருக்கிறது. யாரு பெற்ற பிள்ளைகள்.
விஷயம் என்னென்றா, இலங்கையிலிருந்து குற்ற செயல்களில் ஈடுபட்ட முப்பது பெயரின் பெயர் பட்டியலை புதிய ஜனாதிபதி இலங்கை விமான நிலையத்தில் கொடுத்திருக்கிறார். அதாவது எதுக்காக அப்படின்னா, இவங்க எந்த சூழ்நிலையை காட்டிலும் இந்த நாட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, அதற்காக அவங்க அவர்களுடைய பெயர் பட்டியல்கள் இலங்கை விமான நிலையத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவங்க இந்த குற்ற செயல்களில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்ற முப்பது பெரும்பாலும் அவர்கள் அரசியல்வாதிகளாக தான் இருக்கக்கூடும். ஏனென்றால் அந்த முப்பது பேருடைய பெயர் பட்டியலும் இன்னும் வெளியிடலை, பட் அதை வந்து கொடுத்திருக்கிறார். அது வந்து பெரும்பாலும் அரசியல்வாதிகளாக தான் இருக்கப்படும். ஓகே மக்களே, இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வேன். நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை தட்டுங்க. நீங்க கொடுக்கக்கூடிய சப்போர்ட்ல தான் நான் நான் இப்பதான் இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன். ஸோ நான் வந்து உங்கள்கிட்ட ஐயோ எனக்கு லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கன்ட்டு நான் இது பண்ணல. ஸோ நான் என்னுடைய முதல் காணொளி ஆரம்பம் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். போக போக நான் என்ன வந்து மெருகேற்றி கொண்டு மிக சிறப்பாக உங்களுக்கான உங்களுக்கு பிடித்த விடயங்களையும் அன் உலகில் நடக்கும் பல்வேறு விடயங்களையும் தேடி தேடி நான் உங்களுக்கு என்னுடைய சேனல்ல பதிவிடுவேன். ஓகே மக்களே, மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் GMS Seelan.